இந்த சாங் கேட்டால் எனக்கு பயங்கரமா அட்ரினல்லாம் ரஷ் ஆகி நான் பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னா அது என்ன சாங்?
தருவியா தரமாட்டியா தரலன்னா உன் பேச்சு கா கா கா, அது பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
தரமாட்டியா?
அது கேட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுவீங்களா சார்?
இல்லை, அது கேட்டு ஒர்க் அவுட் பண்ண மாட்டேங்க. அது போட்டால் ரொம்ப ஜிவ்வுன்னு ஆகிடும். எனக்கு நமிதா வேற கூட இருந்தால் இன்னும் ஜிவ்வுன்னு ஆகிடும்.
ஆண்டவரே,
ஆண்டவர் ஏன் கூப்பிடுறீங்க? நமிதா விட கூப்பிடுங்க. இல்லை, என்ன முதல்ல கேட்டு முடிச்சுட்டு அப்புறம் கேட்பீங்களா? இல்லாட்டி ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு யார் முதல்ல சொல்கிறோமா?
நான் கேட்குறேன் யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்களோ சொல்லிட்டு டக் டக்.
அது பரிசு உண்டா? எவ்ரி டைம் வேணும்னு விட்டுட்டு போவேன், கண்ணாடி விட்டு போவேன், திருப்பி வருவேன், திருப்பி பேக் வச்சுட்டு வருவேன், பேக்கில் வந்து பர்ஸ் வைக்கணும், பேக் பர்ஸ் எடுத்துகிட்டு வருவேன்.
ஸோ
ஒரே டைம்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரலாம்ல, அது பண்ண மாட்டேன்.
ஆமாம்,
அப்படி
அப்படியே வேணும்னே காரை விட்டுட்டு அப்படியே.
காரை விட்டு நடந்து கூட போகலாம். அது நீங்கள் சொன்னீங்கன்னா செய்கிறேன், ஒன்றும் பிரச்சனை. வரீங்களா? ரெண்டு பேரும் நடந்து போயிடலாம் எங்கேயாச்சும்.
என்னுடைய முதல் கேள்வி, ஒன் செகண்ட், ரேபிட்.
இது வரைக்கும் கேள்வி கேட்டதே இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, ரேபிட் ஃபயர்ல முதல் கேள்வி.
ஓ right right.
So work out at gym or work out at home?
Gym.
Gym.
Gym, okay.
என்ன ஒரே கேள்வி கேட்குறாங்க?
Sir, deadlift or squat?
Squat. Wow,
இது ஆக்சுவலி நாங்கள் பேசி வைக்கல.
ஓவராலாக பண்ணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பாடி அப்பர் பாடி வந்து டெவலப் பண்ணி வச்சு கால் உம்மி போல இருக்கும். அதனால் எல்லாமே ஜென்ரலாக வந்து we should work out for the whole பாடின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மக்களுக்கு போய் சேரும்போது they should also know, get inspired by us.
So அந்த 5 வருஷத்துல வந்துட்டு நீங்க என்ன சார் கத்துக்கிட்டீங்க? ஆர் ஆஸ் அ பர்சனாக நீங்க ஏதாவது மாறி இருக்கீங்க?
அது ஒரு உட்டோப்பியன் ட்ரீமாகவே இருக்குது. இன்னும் அதை அச்சீவ் பண்ண முடியல, யாராலையும் முடியல. மக்களுக்கு என்ன தேவை என்றே புரியாத அளவுக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோமே என்ற வருத்தம் இன்றளவிலும் எனக்கு இருக்கிறது.
கல்யாணம் ஃபர்ஸ்ட் முக்கியமா, அப்பாவை பார்த்துக்கிறது முக்கியமான, எங்களுக்கு அப்பா தான் முக்கியம்.
ஆப்வியஸ்லி.
ஸோ
இந்த காசிப்புக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா என்ன நான் சொல்லுவேன், முழு நேர அரசியல் அப்படின்போதும் இன்றைக்கி வந்து தேவையில்லாத ஒன்று நினைக்கிறேன். தப்பு செய்தவன் திருந்தி ஆகணும், தவறு செய்தவன் வருந்தி ஆகணும்.
வருந்தி ஆகணும்.
ஹாய், மூவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஓகே சார், நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் பயங்கரமாக இப்போ ரீசெண்டாக ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. அண்ட் சார் உங்களை பற்றி சொல்ல வேணாம். உங்களுக்கு ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் ஃபிட்னஸ் இது ஒரு ஒர்க் அவுட்டை பற்றி அதை அப்படியே கேஷுவலாக ஜாலியாக நீங்கள் டக் டக்குன்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு
இல்லை, என்ன முதல்ல கேட்டு முடிச்சுட்டு அப்புறம் கேட்பீங்களா? இல்லாட்டி ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு யார் முதல்ல சொல்கிறோமா?
நான் கேட்குறேன் யார் ஃபர்ஸ்ட் சொல்கிறீங்களோ சொல்லிட்டு டக் டக்.
அது பரிசு உண்டா?
ஆ கொடுத்துடலாம் சார், ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துடலாம்
இல்லை, எல்லாம் தெளிவாக கேட்டுக்கணும் இல்லையா?
சார். ஆல்சோ காஸ்டியூம் பயங்கரமாக இருக்குது சார்,
இது காஸ்டியூமா?
அவுட்ஃபிட் பயங்கரமா இருக்கு.
இல்லை, ஒன்லி எஃப்எம் தான் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு கேஷுவலாக வீட்டில் அப்படியே போட்டு நைட் அப்படியே போய் தூங்குறதுக்கு ரெடி ஆகி
இப்படி தான் நீங்க கேஷ்ல வீட்டில் இருப்பீங்களா சார்?
கேஷுவலாக இப்போ நான் ஏன்னா காசு கொடுத்து வாங்குறேன் இல்லையா?
ஓகே சார். எப்படி சார் ட்ரெண்ட்ல கரண்டா அப்டேட்டடா இருக்கீங்க, படத்துலயும் சரி அவுட்ஃபிட்லயும் சரி,
இல்லை, நான் முதல்லேருந்து அப்படி தான். நான் ரைட் ஃப்ரம் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அதை வந்து கஷ்டப்பட்ட காலத்துலேயும் ஒழுங்காக அயன் பண்ணி ட்ரெஸ் நீட்டாக பண்ணிட்டு போவேன். That is my life style. அப்படி தான் ப்ரெசன்டபுளாக போகணும், பார்க்கும்போது நல்லாயிருக்கும்.
ப்ரெசன்டபுளாக போகணும். Super sir, great, and it suits you really well sir. Okay, so நம்ம வந்துட்டு என்னுடைய முதல் கேள்வி, ஒன் செகண்ட், ரேபிட்.
இது வரைக்கும் கேள்வி கேட்டதே இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, ரேபிட் ஃபயர்ல முதல் கேள்வி.
ஓ right right.
Okay, so work out at gym or work out at home?
Gym.
Gym.
Gym. Okay.
என்ன ஒரே கேள்வி கேட்குறாங்க?
சார், ஒரே கேள்வி, உங்க யாரு ரெண்டு பேரும் அதை பதில் சொல்லலாம் சார்.
இல்லை, நாங்கள் வேறு இடத்திலும் அதே போல் ஒரே கேள்வி கேட்டார்களே,
யார் கேட்டா?
ஆமா,
கேட்டு விட்டார்கள், நாங்கள் பதில் சொல்லிவிட்டோம். இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
எங்களுக்கு அது தெரியாது.
Okay.
Okay. Cardio or weight training?
Weight training.
Morning work out or evening work out?
Morning.
Working out solo or working out with friends or partner?
With friends and partners and trainers.
Favourite cheat meal?
Biryani.
எனக்கு பரோட்டா.
Parotta. Super. Deadlift or squat?
Squat. Wow.
இது ஆக்சுவலி நாங்க பேசி வைக்கல, யதார்த்தமா சொன்னேன்.
தெரியுது, ஏன்னா ரெண்டு பேரும் யோசிச்சு பதில் சொன்னீங்க. Who's your fitness inspiration?
எனக்கா புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அவரு ஃபிட்னஸ்.
ஃபிட்னஸ் இல்லாட்டி அந்த வயசுல தொடர்ந்து நடிக்கும் போது இந்த வே வாஸ் ஆக்டிவ் இருந்தார்ல, அதை நான் பார்த்துட்டு இருந்தேன்.
இல்லை, தண்டால் இல்லை, நம்பர் 1 அவர்.
தண்டால் எடுப்பார், ஃபிட்னஸ் ஃப்ரீக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்த எக்யூப்மெண்ட் இருந்ததை வச்சுக்கு he kept himself healthy இல்லை, அதுதான் அந்த நோய் இப்போ நோய்வாய்ப்படுவதற்கு முன்பு அவர் இருந்த ஹெல்த்தியாக தான் இருந்தார். எந்த மேடைக்கு போனாலும் அப்படி குதிச்சு போவார், அதெல்லாம் பார்த்துருக்கேன்ல. So I wanted to become like him.
Okay
இந்த வயசுலேயும் அவரால் இந்த மாதிரி ஒர்க் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் அதை தான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். Then my father is my second hero.
okay
ஏன்னா அவர் வந்து யூனிவர்சிட்டி பாக்ஸராக இருந்தார், ஹெல்த் ஃப்ரீக் எங்கள் அப்பாவே, அத்லீட்டாக இருந்தார். So I followed both of them.
okay sir, great sir.
எனக்கு அப்பா தான்.
அப்பா. Okay, super. So இந்த சாங்கை கேட்டால் எனக்கு பயங்கரமாக அட்ரினல்லாம் ரஷ் ஆகி நான் பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுவேன் அப்படின்னா அது என்ன சாங்?
எனக்கு அந்த ராக்கியில் அந்த theme music.
Theme music அது எனக்கு வந்து நான் என் பாட்டுக்கே வந்து நான் வந்து
எந்த பாட்டு சார்?
தருவியா தரமாட்டியா தரலன்னா உன் பேச்சு கா கா கா, அது பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
தரமாட்டியா?
அது கேட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுவீங்களா சார்?
இல்லை, அது கேட்டு ஒர்க் அவுட் பண்ண மாட்டேங்க. அது போட்டால் ரொம்ப ஜிவ்வுன்னு ஆகிடும் எனக்கு. நமிதா வர கூட இருந்தால் இன்னும் ஜிவ்வுன்னு ஆகிடும்.
ஆண்டவரே.
ஆண்டவர் ஏன் கூப்பிடுறீங்க? நமிதா விட கூப்பிடுங்க.
Okay okay sir. Favourite work out?
Favourite work out வந்து it depends. Every day we do different muscle தனித்தனியாக பண்ணுவோம். புல் ஒர்க்கு, புஷ்ஷு,
பேக் இருக்கு, செஸ்ட் இருக்கு, ஷோல்டர் இருக்கு, பை ட்ரை நிறையா இருக்கு இல்லையா?
வெரைட்டி ஆஃப் எக்ஸசைசஸ் எல்லாமே.
நிறைய இருக்கு சார். உங்களுக்கு எது சார் ஃபேவரட்?
இல்லை, பேர் ஓவராலாக பண்ணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பாடி அப்பர் பாடி வந்து டெவலப் பண்ணி வச்சு கால் மூவி போல இருக்கும். அதனால் எல்லாமே ஜென்ரலாக வந்து we should work out for the whole பாடின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மக்களுக்கு போய் சேரும்போது they should also know, get inspired by us.
கண்டிப்பா சார். ஓகே, உங்களுக்கு வந்துட்டு ஜிம்மை தவிர்த்து வேற ஃபார்ம் ஆஃப் ஒர்க் அவுட் உங்களுக்கு பிடிக்கும்னா அது என்னவா இருக்கும்?
Any form of walking, running, jogging, swimming, anything that is available அங்கே பண்ணிவிடுவேன்.
எனக்கு வந்து சார் மாதிரி ஜாகிங், வாக் நான் சும்மாவே நிறைய நடப்பேன். ஜாகு இதெல்லாம் செட் ஆகாது. பாக்ஸிங் எனக்கு பிடிக்கும்.
பாக்ஸிங்.
பாக்ஸிங்.
It's one of the best forms of cardio.
Boxing
ஆமாம், ரீசெண்டாக everybody is going to it, that's good. ஏன்னா ரொம்ப பாக்ஸிங் எதனால் வந்து it's very good cardio அப்படின்னா, ஆப்போனண்ட் பஞ்ச் பண்ணும்போது you டக் இல்லை, நீங்கள் நின்றுட்டு அடி வாங்க முடியாதுல்ல.
ஓ, அதுலேயே
அடி வாங்கிருவோமே சார்.
ஆமாம், அடி வாங்குறது டக் பண்ணி மூவ் பண்ணி மூவ் மூவ்மெண்ட்ல இருக்கீங்களா, அந்த மூவ்மெண்ட் பண்ணி
வாங்க, அடி வாங்கினா ஒரு வாட்டி அடுத்த முறை அடி வாங்க கூடாதுல்ல நீங்க.
டக்கு டக்குன்னு.
ரிஃப்ளெக்ஸ் அது இது எல்லாமே boxing
ப்ளஸ் பாக்ஸிங்கில் you will be on your toes.
ம் ம் ம்
நீங்கள் டோஸ்லேயே தான் நிற்கணும்.
up and down move பண்ணிகிட்டே இருக்கணும்ல.
ஓ, அதெல்லாம் பேலன்சிங்
பாக்ஸிங்கில் வந்து நீங்கள் 3 மினிட்ஸ் வந்து ஒரு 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 ரவுண்டு 3 மினிட்ஸ், அந்த 3 மினிட்ஸ் ஒன்றா நிற்கவே முடியாது உள்ள. You to be totally fit. Stamina இருந்தால் தான் நிற்க முடியும். அதுக்கப்புறம் தான் strength in punching. So boxing is the best form of cardio.
Okay, great, super. So அதே மாதிரி protein powder or eggs, which one you guys prefer?
Both.
Both, அது depends on what we want.
Okay, post work out meal அப்படின்னா அது உங்களுக்கு favourite post work out meal or ரெகுலராக நீங்கள்
இல்லை, ஒரு டயட் ஃபிக்ஸ் பண்ணி தான் அந்த டயட்டு போஸ்ட் ஒர்க் அவுட் பண்ண என்ன சாப்பிடணும்னு வச்சோமோ அதான் அன்றைக்கி.
இதுதான் ஸ்பெசிஃபிக்காக அப்படிலாம் இல்லை.
ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி டயட் மாறும். சாருக்கு வேற இருக்கும், எனக்கு வேற இருக்கும். ஸோ அது we'll have a diet plan இல்லையா?
ஓகே
நான் ஒன்றே ஒன்று 2.5 litres of water every day.
Okay sir, இப்போ அதே மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, பட் ஆனால் பண்ணாமல் சோம்பேறியா இருப்பாங்க. சரி, இந்த ஒரு விஷயத்தாவது நீங்கள் ரெகுலராக டெய்லி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு,
ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் நடங்க அப்படின்னு சொல்லி கை காலை உதறிக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு ரிலாக்ஸாக மூவ் பண்ணிக்கிட்டு பிளட் சர்க்குலேஷன் ஆனாலே நல்லது தானே.
that is like one advice. Okay okay.
அது கூட பண்ண முடியாட்டி நான் இன்னொரு ஈஸியஸ்ட் மெத்தட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் வெளியே கிளம்புறீங்கன்னு சொன்னால அது கிளம்புறத வந்து 2 மினிட்ஸில் கிளம்பிடலான்னா அது ஒரு 15 மினிட்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேக்கை கொண்டு வைக்கணும், அப்புறம் கண்ணாடி விட்டோமா கண்ணாடி போய் எடுத்துகிட்டு வரணும் வேணும்னே, அப்புறம் கண்ணாடி கேஸ் விட்டுட்டு திருப்பி கேஸுக்காக போகணும். ஐயோ இந்த படத்தில் போய் மாலை போடலையே, அந்த மாலை போட்டு வந்துடும் போகணும். இப்படியே ஒரு 10 ஆக்டிவிட்டி பண்ணணும். சாக்ஸை வேணும்னே விட்டுட்டு வந்துடணும், திருப்பி சாக்ஸை போய் எடுத்துகிட்டு வரணும். இதே நான் பண்ணுவேன். வீட்டில் பார்ப்பாங்க எனக்கு கொஞ்ச நேரம், என்ன ஆயிடுச்சு இந்த மனுஷன் நல்லா தானே இருந்தானே பண்ணுவேன்.
ஓ, நீங்க உண்மையிலே இது பண்ணுவீங்களா?
இதே வந்து it gives you activity to move on.
Okay.
இங்கே போய் அங்கே போய் அப்படி போயிட்டு சுற்றி சுற்றி வந்தால் அது ஒரு அட்லீஸ்ட் பாடி உண்மையிலே அது ஒரு வித்தியாசமாக நான் அது கண்டுபிடிச்சேன்.
சூப்பர் இல்லை? நைஸ் சார், கரெக்ட் சார்.
ஏன்னா எவ்ரி டைம் வேணும்னே விட்டுட்டு போவேன், கண்ணாடி விட்டு போவேன், திருப்பி வருவேன், திருப்பி பேக் வச்சுட்டு வருவேன், பேக்கில் வந்து பர்ஸ் வைக்கணும், பேக் பர்ஸ் எடுத்துகிட்டு வருவேன்.
ஸோ
ஒரே டைம்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரலாம்ல, அது பண்ண மாட்டேன்.
ஆமாம்.
அப்படி
அப்படியே வேணும்னே காரை விட்டுட்டு அப்படியே location.
காரை விட்டு நடந்து கூட போகலாம். அது நீங்கள் சொன்னீங்கன்னா செய்கிறேன், ஒன்றும் பிரச்சனை. வரீங்களா ரெண்டு பேரும் நடந்து போயிடலாம் எங்கேயாச்சும்.
Okay okay sir, super, great.
எதுக்கு கூப்ப கேட்டு நாங்கள் நடந்து போயிடலான்றதுக்கா?
Okay sir, இப்போ அது கொம்பு சீவி அப்படின்னா சினிமா அண்ட் காசிப்பை வந்து நம்மளால பிரிக்கவே முடியாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை அப்படியே பயங்கரமா கொம்பு சீவி சீவி அது ஒரு பெரிய பிரளயமா உருவாக்க. அந்த மாதிரி இப்போ நான் ஒரு 3 கொம்பு சீவுற மாதிரி ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்க போறேன். உங்க ஸ்டைலில் நீங்க வந்துட்டு ரிப்ளை பண்ணலாம். இதெல்லாம் கற்பனைக்கு டிஸ்க்ளைமர் நான் இப்பயே சொல்லிடுறேன். சண்முகன் பாண்டியன் அவர்களுக்கு அடுத்த வருடம் கல்யாணம் என்று தகவல்.
அப்படியா? எனக்கே தெரியாது.
இப்படி வந்து ஒரு காசிப் பரவுது, நீங்க எப்படி ரிப்ளை பண்ணுவீங்க உங்க ஸ்டைல்ல? ஃபன்னியாவே.
நடந்தா பார்த்துக்கலாம் தான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ ஆல்சோ வந்துட்டு நான் ஒரு டிபிக்கல் பூமரா இப்போ ஆக போறேன். அடுத்து உங்களுக்கு எப்போ சார் கல்யாணம்?
அண்ணன் இருக்காப்புல இல்ல, அண்ணனுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு.
சார் நமக்கு அந்த ஒரு இது இருக்குல்ல. அண்ட் யூஸ்வலாகவே வந்துட்டு இந்த இந்தியன், நம்மளோட இந்தியன் ஃபேமிலிலாம் வந்துட்டு ஒரு ப்ரெஷர் இருக்கும், எப்போ அடுத்து கல்யாணம் அப்படின்னு. அந்த மாதிரி உங்க வீட்டில் ப்ரெஷர் இருக்கா இல்லை சில்லா?
இல்ல இல்ல, கண்டிப்பா இருந்துச்சு. ஏன்னா அப்பா சிக்கா இருக்கும் போது அந்த ப்ரெஷர்லாம் இருந்தது. கல்யாணம் ஃபர்ஸ்ட் முக்கியமா, அப்பாவை பார்த்துக்கிறது முக்கியமான, எங்களுக்கு அப்பா தான் முக்கியம்.
ஆப்வியஸ்லி.
ஸோ
Okay okay sir, great. Sir அடுத்து Sarathkumar சார். Sarathkumar சார் அவர்களுக்கு நடிப்பை விட்டுவிட்டு முழு நேரம் அரசியலில் இறங்க போகிறார். இதுதான் வந்து உங்களை பத்தின வந்து காசிப். நீங்க எப்படி இப்போ ரியாக்ட் பண்ணுவீங்க?
அந்த காசிப்புக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா என்ன நான் சொல்லுவேன் சார், முழு நேர அரசியல் அப்படின்பது இன்றைக்கி வந்து தேவையில்லாத ஒன்றுன்னு நினைக்கிறேன். அந்த அரசியல் தேவையில்லைன்னு சொல்ல, இன்றைக்கி வந்து டைம் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு ஈஸி வேஸ். அது நம்ம ஒரு இடத்துக்கு போனாதான் கிடையாது. Either you can use the social media, you can use your people. உங்கள் கருத்தை வந்து அறிக்கை மூலியமாக சொல்லிடலாம், இல்லாட்டி வீடியோவில் சொல்லிடலாம். ஸோ சில இதை வந்து அவாய்ட் பண்ணால் ஸ்டில் ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருக்கலாம். என் ப்ரொஃபஷன் ஆக்டிங். ஸோ எப்போ தேவைப்படுதோ, எப்போ நான் அங்கே போய் அங்கே தான் நின்று தான் ஆகணும் போது அங்கே போயிடுவேன். So both are parallel in my life. So I am managing both. ரெண்டு குதிரையும் வந்து ஒரே சமயத்தில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
Super sir. ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும் அப்படின்னா?
நான் என்னோடய தொழில் தான் முதல்ல சூஸ் பண்ணேன். ஏன்னா பணம் அதானே கிடைக்குது. நான் அரசியலில் போய் பணம் சம்பாதிக்க முடியாதுல்ல.
அப்படியா சார்?
அவன் தெரியல, நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா அப்படி?
நான் அரசியல் இல்லை சார்.
நான் தெரியல.
அப்படியா சார் கேட்டு டக்குன்னு கேட்டாங்க, அப்படியான்னு கேட்டாங்களே.
ஆ அதானே அப்படியா?
ஓகே
மக்கள் மனசில் தான் இறங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அரசியலுக்கு போனால் பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்றது.
சார். அதே மாதிரி நீங்க சொன்னீங்க ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க ஃபுல் டைமா அரசியல்ல இருந்தீங்கல்ல. ஸோ அந்த 5 வருஷத்துல வந்துட்டு நீங்க என்ன சார் கத்துக்கிட்டீங்க? ஆர் அஸ் அ பர்சனா நீங்க ஏதாவது மாறி இருக்கீங்க?
I had a utopian dream. அதாவது மக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும், எல்லா விதத்துலையும் எல்லாம் எல்லாம் பெற வேண்டும் நினச்சேன். நான் உட்டோப்பியன் ட்ரீம்னு சொன்னால் டோட்டலி நான் கரப்ட் கவர்மெண்ட் இருக்கணும், people should be aware of what is happening, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும், அவங்க எஜுகேட் பண்ணணும், எம்பவர் பண்ணணும், இதெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ட்ரிபிள் இ இன் லைஃப் வந்து இல்லை, எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் எம்பவர்மெண்ட் இதெல்லாம் இருக்கணும் இப்படிதான் நினச்சேன். அது ஒரு உட்டோப்பியன் ட்ரீமாகவே இருக்குது. இன்னும் அதை அச்சீவ் பண்ண முடியல, யாராலையும் முடியல. மக்களுக்கு என்ன தேவை என்றே புரியாத அளவுக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோமே என்ற வருத்தம் இன்றளவிலும் எனக்கு இருக்கிறது.
ரியாலிட்டி வேற மாதிரி இருக்கு.
எஸ்.
சார் அடுத்த டைரக்டர் சார் உங்களுக்கு தான். டைரக்டர் பொன்ராம் அவர்கள் சீமராஜா 2 படப்பிடிப்பு அடுத்த வருடம் எடுக்க போவதாக தகவல்.
அடுத்த வாரமா?
அடுத்த வருடம்.
வருடம்.
அடுத்த வருடம். நல்ல ஐடியா, அந்த ஐடியா அது கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே, அவ்வளவுதான்.
ஆமாம்,
ஓ, நீங்க வந்துட்டு காசிப் ஏத்த மாதிரி ஓகே, நான் நல்ல காசிப்பா இருக்கு உங்களுக்கு.
காசுக்கு தகுந்த நான் மாறிக்கிறேன்.
Okay sir, okay. So அதே மாதிரி வந்துட்டு இந்த படத்துல வந்துட்டு மக்கள் இதை மைண்ட் செட்டா வச்சுட்டு நீங்க வாங்க, என்ன மாதிரியான படமா இருக்கும்னு நீங்க சொல்லணும்னா?
இது என்னன்னா, நான் எப்போவுமே ஒரு ஆடியன்ஸுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். சில சில நேரம் இப்படி தான் இருக்க ஒரு படம்னு கெஸ் பண்ணி வருவாங்க. அதை நம்ம எப்படி அவங்கள சீட் பண்ணணும் தான் நான் நினைப்பேன். ஏன்னா அவங்கள வந்து அவங்க நினச்ச மாதிரி நான் கொடுத்துடக்கூடாது. கொஞ்சம் அவங்கள அவங்க நினச்சதை விட கொஞ்சம் நல்லாவும் கொடுக்கணும். அதாவது அவங்க சர்ப்ரைஸான மூமெண்ட்டு நான் கொடுக்கணும்னு நினைப்பேன். இதில் அந்த சர்ப்ரைஸ் மூமெண்ட் இருக்குது. அதேமாரி லாஜிக்ஸ் காமெடின்னு வரும்போது லாஜிக்ஸ் நம்ம பாத்திர முடியாது. சில நேரம் டயலாக்காகவும் சூழலுக்காகவும் சிரிக்க வைக்கிறதுக்காகவும் சில நம்ம மக்களை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் சில டயலாக்கு முன்ன பின்ன இருந்தாலும் அந்த காலத்தில் 96 அப்படிங்கிற ஒரு பீரியட் படம் தான். அதில் இப்போ லேட்டஸ்டான விஷயங்கள்லாம் பேசுவோம் இல்லையா, அதை அந்த மாதிரி லாஜிக்ஸ்லாம் பார்க்காம ஒரு படம் பார்க்க வந்தோமா, நம்மளை சிரிக்க வச்சானா அவன், நம்ம சிரிச்சோமா அப்படின்னு ஒரு ஜாலியாக ஒரு படம் பார்த்துட்டு அதை சொன்ன கருத்தை நம்ம பெருசாக ஒன்றும் கருத்தை நாங்கள் சொல்லிட போகிறதில்ல, எங்களோட நோக்கமே கருத்து சொல்வதில்லை அப்படிங்கிறது தான்.
இருந்தாலும் ஒரு சிறந்த கருத்து சொல்றீங்க. தப்பு செய்தவன் திருந்தியாகணும், தவறு செய்தவன் வருந்தியாகணும்.
அதான் வருந்தி ஆகணும். அது மாதிரி ஒரு அதான் சார் சொன்ன மாதிரி நான் அதை கூட நான் நோட் பண்ணல, சார் கரெக்டாக நோட் பண்ணுவாங்க.
இதான்.
ஸோ அது மாதிரி ஒரு இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் தான், குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். ஆமாம், லாஜிக் மட்டும் தயவு செய்து கொண்டு வராதிங்க, தூக்கி போட்டு ஜாலியாக வாங்க, ஜாலியாக என்டர்டெய்னராக
ஸோ லாஜிக்கு தயவு செஞ்சு எதுவும் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் எல்லாரும் அப்படி ஓரமா போயிருங்க.
ஆமாம்,
ஆனால் படம் பார்த்துட்டு போகும்போது தான் நான் வந்து இந்த படத்துல இருந்து எடுத்துக்கிட்டது, தப்பு செய்தவன் திருந்தியாகணும், தவறு செய்தவன் வருந்தியாகணும்.
வருந்தி ஆகணும்.